வணக்கம். ShreeTvSpiritual channel காணொலி மூலம் உங்களை காண்பதிலே பெருமகிழ்ச்சி. நாம் செப்டம்பர் 29 முதல் அக்டோபர் 5 வரை ஆன இந்த வாரத்தின் பலன்களை எப்படி இருக்க போகுதுன்னு காணப்போகிறோம். வாருங்கள் காண்போம். கன்னிராசி அன்பர்களே, இந்த வாரம் சந்திர பகவான் 9, 10, 11 காலபுருஷ தத்துவத்தினுடைய தனுசு ராசி, மகர ராசி, கும்பராசிக்குள்ள இருக்க போறார் அப்படிங்கிறது ஒரு செய்தி உங்களுக்கு. உங்களுக்கு காலபுருஷத்தின் 6ஆம் இடத்திலே கன்னி ராசி அப்படிங்கிறது மனதில் கொள்ளுங்கள். அப்போது உங்கள் ராசியிலேருந்து பார்க்கும்போது தனுசு ராசிங்கிறது 4ஆம் இடம், 4, 5, 6 அப்படிங்கிற மொமெண்ட்டில் இந்த வாரம் இருக்க போகிறது. அப்படி என்றால் உங்களுடைய எண்ண ஓட்டங்களை நீங்கள் கேபிட்டலைஸ் பண்ணுறதுக்கு நிறைய முயற்சி செய்ய போகிறீர்கள். என்ன மாதிரி எண்ணங்கள்? உங்களுக்கு பொருள் வரவை பற்றி, புகழை பற்றி, உங்களுடைய செல்ஃப் ரிலையன்சஸ் பற்றி, கௌரவங்களை பற்றி, இதை பற்றின யோசனைகள் நிறையா இருக்கும். ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு மாறணும்னு எண்ணங்கள், புதுசாக அக்வயர் பண்ணக்கூடிய போஸ்டிங்ஸு, வெளிநாட்டுகளிலே அப்படி மாறி போய் அங்கே போய் வேலை பார்க்கலாம், இங்கே போய் வேலை பார்க்கலாம், என்ன ஓட்டம், இப்படி பல விதத்துலேயும் உங்கள் மனசில் குழப்பங்களும் அதற்கான தீர்வுகளையும் தேடித்தான் இந்த வாரத்தில் இந்த காணொலியை பார்க்க போகிறீங்க. அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு தெளிவு கிடைக்கணும் இல்லைங்களா? 2ஆம் இடம் அப்படிங்கிற குடும்பஸ்தானத்துக்குள்ளார செவ்வாய் உட்கார்ந்துருக்கிறாரு. இந்த செவ்வாயின் இந்த எஃபெக்ட் எப்படி இருக்குன்னா, ஏற்கனவே இருக்கிறதுக்கு இன்னும் பிரச்சனை இருக்க மாதிரி மனசுல குழப்பங்களை நிறைய கிரியேட் பண்ணும். புத்தியற்ற தன்மைகள் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி புத்தியற்ற தன்மைகளை நிறைய கொண்டு வரும். ஒரு பிளெஸ்ஸிங் டிஸ்கைஸ் என்னன்னா, குரு தன் பார்வையால் பார்த்துடுறார். 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்திலேருந்து பார்க்கறதுனால கொஞ்சம் ஆறுதலான விஷயம் என்னன்னா, புரிஞ்சும் கொஞ்சம் கிளியராக இருக்கக்கூடிய விஷயங்களை எடுத்து வச்சுக்கிட்டு அதை அனலைஸ் பண்ணுறதுக்கான ஒரு மைண்ட் செட் கிடைக்கும். ஏன்னா உங்களுடைய ராசிநாதனான புதன் உங்கள் ராசிக்குள்ளார ஆட்சியில் உட்கார்ந்துருக்கிறார். அதனால் கொஞ்சம் இதை பற்றின விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கணும்னு கொஞ்சம் போயிட்டு வருவீங்க. சின்ன சின்ன பிரயாணங்கள், அவங்கக்கிட்ட போனால் ஏதோ சொல்யூஷன் தராரா, நான் அவர்கிட்ட போய் கேட்டுட்டு வரேன் அப்படின்னு கொஞ்சம் பிரயாணம் பண்ணி ஒரு ஆளை பார்த்து அல்ல ஒரு இன்ஸ்டியூஷனை பார்த்து அவங்கக்கிட்ட இந்த கன்சல்டேஷன் வாங்கிட்டு வந்து நீங்கள் அந்த தொழிலை செய்யக்கூடியது, குடும்பத்தை கூட நிர்வகிக்கக்கூடிய சூழ்நிலை இந்த வாரத்தில் உண்டு.
கொடுத்த கடன் கொஞ்சம் பிரச்சனையில் இருக்குது, அவங்கள எப்படின்னா நம்ம பார்த்து சார்ட் அவுட் பண்ணிட்டு வரோம், பெரிய கடன் மாட்டிக்கிச்சு அப்படின்னு ஒரு எண்ணம் மனசுக்குள்ளே ஓடிட்டே இருக்கும். இதை எல்லாத்தையுமே நான் கேபிட்டலைஸ் பண்ணணும், கொஞ்சம் ஃபாரின்லாம் போயிட்டு வரணும், ஃபாரின் போயிட்டு வந்தால் கொஞ்சம் காசு பண்ணலான்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்லி மனதிலே ஃபாரின் போகிறதுக்கான, வெளிநாடு சென்று அங்கு பொருளீட்டுவதற்கான ஒரு மனது எண்ணங்களை கொண்டு வரக்கூடிய சூழ்நிலையும் இந்த வாரத்திலே இந்த சந்திரனின் 4, 5, 6 மனதை கொண்டு வரும். 4ஆம் இடம் அப்படின்னாலே நமக்கு தெரியும், மாத்ருஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம், மண் மனை வாகன யோகங்கள் கொண்ட இடம்னு சொல்லுவோம். ஆனால் இந்த இடத்துல நமக்கு குருவின் பார்வை அந்த சந்திரன் மேலே விழுவதனாலும் உங்கள் 2ஆம் இடத்துல விழுது, அதே போல் உங்கள் ராசியின் 6ஆம் இடத்துல விழுவதனால இந்த 2, 4, 6, 10 எல்லாமே பணம் தொடர்பான எண்ணங்களை நிறைய கொண்டு வரும். பணம் எப்படியானா பண்ணிடணும், எப்படியானா நம்ம பண்ணிடணும் அப்படின்னு முக்கியமாக கேந்திரஸ்தானத்திலேருந்து பார்க்கிறார் இல்லைங்களா? அதனால் அழுத்தம் திருத்தமாக பணத்தை பற்றின எண்ண ஓட்டம் நிறைய இருக்கும் அப்படிங்கிறது கிளியராக தெரியுது. அது பண்ணிட முடியுங்களா அப்படின்னா எஸ், அதுக்கான வாய்ப்புகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பார். ஒரு 30ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கான வாய்ப்புகள் எல்லாம் யூக அடிப்படையில் உங்கள் கற்பனை சக்தியில் இதெல்லாம் ஐடியா, இன்ட்யூஷன் சொல்லுவோம் இல்லையா, அப்படி கொண்டு வருவார். அப்படி வரும்போது இது எல்லாமே செய்யலாம், இதெல்லாம் செய்ய முடியும் அப்படிங்கிற எண்ணங்கள் வந்தவுடனே, அதுக்கு தான் சொன்னேன், சின்ன பிரயாணங்கள் போய் அவங்கள என்னன்னு பார்த்துக்கிட்டு வந்து அதுக்கப்புறம் செய்யுங்க. இல்லைன்னா என்ன ஆகும்னா, சூரிய பகவான் 12க்குரியவன், அவனும் உங்கள் ராசிக்குள்ளே தான் உட்காந்துருக்கிறார். அப்போ அவர் என்ன பண்ணுவார், உங்களை தேவையில்லாமல் ஃபெஸ்ட்ரேட் பண்ணி அதனால் வரக்கூடிய நஷ்டங்களை ஃபேஸ் பண்ண வச்சுருவார். அதனால் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக அந்த பிட்டு போட்டு வச்சேன், அதனால் போய் பார்த்து வாங்கன்னு சொல்கிறேன். சனி பகவான் வக்கரத்தில் இருக்கிறார், அவர் நேராக பார்க்கிறாரு உங்கள் ராசியை, 7ஆம் இடத்துலேருந்து பார்க்கிறார். இந்த நார்மலாக 7ஆம் இடத்துலேருந்து பார்த்தாலே தொழிலிலே நிறைய கலகங்கள் உண்டு அப்படிங்கிறத மனசில் எடுத்துக்கோங்க. தொழில் கலகங்கள், தேவையில்லை பயங்கள், அவன் போட்டு கொடுத்துருவானோ இவன் போட்டு கொடுத்துருவானோன்னு பயந்து பயந்து காரியத்தை செய்கிறது, இப்படி எல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்குது. அதனால் இந்த இடத்துலையும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய சூழ்நிலை. 8ஆம் இடம் என்கிற மேஷ ராசியை இந்த செவ்வாயின் நேரடி பார்வைக்கு வருகிறது. இந்த 8ஆம் இடமும் பயத்தை கொடுக்கக்கூடியதுனாலேயே எக்ஸ்ட்ராவாக நான் பதவியை கரெக்டாக பிடிச்சிருவேனா, 4 பேர்கிட்ட கேட்டுடணும், முக்கியமாக ஜோசியருக்கு ஃபோன் பண்ணி கேட்டுடணும் அப்படின்னு எண்ணம் வரும். அதே போல் கன்சல்ட் பண்ணாமல் செய்யக்கூடிய காரியங்களை சிக்கலில் மாட்டிக்கிச்சே, இங்கேருந்து எப்படி வெளியில் வருதுன்னு யாரேனா போய் கேட்டால் தெரியுமே அப்படின்னு சொல்லி இந்த எண்ணங்களும் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு.
பூர்வ புண்ணியஸ்தானத்துக்குரிய இந்த சுக்கிரன் அமர்ந்திருக்கக்கூடியது 12ஆம் இடம் அப்படிங்கிறதுனால லாபம் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. எண்ணத்தை கொஞ்சம் அழகாக கால்குலேட்டிவ் ரிஸ்க்குன்னு சொல்லுவோம், அந்த மாதிரி ரிஸ்க் எடுத்துட்டிங்கன்னா பைசாவுக்கு கன்ஃபர்மேஷன் உண்டு. 12ஆம் இடத்துல கேதுவும் உட்கார்ந்துருக்கிறதுனால மருத்துவ தொடர்பான செலவுகளும் உண்டு அப்படிங்கிறது தெரியாது. யாருன்னா வெளிநாட்டில் வேலைக்கு போகணும் அப்படிங்கிற Kannirasi அன்பர்கள் இருந்தீங்கன்னா இந்த வாரம் விஜயதசமி அன்னைக்கு அதுக்கான கரெக்டான அப்ளிகேஷன்ஸ்லாம் போடுங்க. உங்களுக்கான வெற்றிக்கு வாய்ப்பு அங்கே காத்திருக்கிறதுன்னு தெரிகிறது. அதனால் அதை கொஞ்சம் பண்ணலாம். முதலீடுகள் எதனா இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னாலும் இந்த 2ஆம் தேதியில் அழகாக நீங்கள் வெற்றிக்கான முதலீடுகள், குழந்தைகள் எல்லாம் புதுசாக ஸ்கூலில் கொண்டு போய் சேர்க்கறது, இல்லை அடுத்தது படிக்க வைக்கணும் அவங்களுக்கு அப்படின்னா இந்த முயற்சியும் தாராளமாக பண்ணலாம். ஏற்கனவே இடப்பெயர்ச்சிகள் எல்லாம் வேலையில் எதிர்பார்த்துருந்தீங்கன்னா இந்த வாரம் உங்களுக்கு அதுக்கான ஆன்சர்ஸ் கரெக்டாக இருக்குது. கொடுத்த கடன் கொஞ்சம் வசூலாகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் பண வரவு இது மூலியமாக வந்துடும் அப்படிங்கிறதும் தெரிகிறது. அதனால் இந்த வாரத்தில் நீங்கள் செய்ய வேண்டியது நல்லபடியாக லக்ஷ்மி, சரஸ்வதி, துர்க்கை இந்த 3 பேரையும் வணங்கக்கூடிய நவராத்திரி கொண்டாடும் போது நல்லது நடக்கும். நல்லதே நடக்கட்டும். வாழ்க வளத்துடன்.